haircut பண்ணால் கூட குழந்தைங்க இவ்வளோ ஹாப்பியாக போக மாட்டாங்க ஸ்கூலுக்கு. haircut பண்ணிவிட்டு அங்கேயே hairwash பண்ணிக்கலான்னு சொல்லிட்டா அப்பா பயங்கரமான குஷி ஆகிடுறாங்க. குஷின்னு சொல்கிறதோட அது ஒரு ஹாப்பினஸ். மம்மி நீங்கள் மட்டும்தான் haircut பண்ணிட்டு பார்லரில் போய் இது மாதிரிலாம் hairwashலாம் பண்ணிவிட்டு அப்படி ட்ரையர்லாம் போட்டு வருவீங்களா? நாங்களும் தான் பண்ணுவோம். இருந்த நாலு முடியும் எண்ணி எண்ணி கட் பண்ணி hairwash பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுவியாம்மா அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டியது என்ன இல்லைங்க, இதோ இந்த ஃப்ரேமில் ஜூம் பண்ணி காமிக்கிறேனே, இந்த வாண்டுக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். அவன் தான் இதுவும் நீங்கள் யூடியூப்பில் போடணும் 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 அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதுனால தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் உங்களைய இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டோம். அவன் மட்டும் போடுறான், என்னையும் வீடியோ எடுங்களேன்னு சொல்லி சின்ன வாண்டு தான் கேட்குதுன்னா அந்த பெரிய வாண்டும் நான்லாம் மாட்டேன் போடா அப்படின்னு சொன்னதும் அப்பப்போ வீடியோவில் ஒரு ஒரு ஃபிங்கர் வந்து மறைக்குது பார்த்தீங்களா கேமராவை, அது சின்ன வாண்டோட வேலை. அண்ணனையும் ஹாப்பி பண்ணுறேன்னு அவர் தான் வீடியோ எடுத்தார், பெரியவனோட வீடு தான். இப்போ யாருடா தலையை தவிட்டுறாங்கன்னு வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது தம்பி, ஃபுல்லாக பிளாக்காக இருக்கேன்னு சொன்னால் பரவாயில்லன்ட்டான்.